நான் கடையில் தான் சுவைக்கிறது, சாப்பிட்றதெல்லாம். எனக்கு இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் என் அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா அவங்களே சொல்லுவாங்க, நீங்கள் கண் கலங்காத, உங்களோட சகோதரர் இருக்காங்க கோடி கணக்கில். அதே மாதிரி தான் தலைவர் வாழ்ந்தார். தலைவர் மறைஞ்சும் இன்றைக்கி தலைவரோட பேரை வெற்றி விழாவாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. German, Canada, American, London, India, யாழ்ப்பாணத்துல எல்லாம் வாழ்ந்து அப்படி வாழணும் சார். ஒரு மனிதனை சாப்பாடு கொடுக்கவும் நல்லது கட்டி தேடி செய்கிறதுக்கு අගමැති, මන්ත්‍රී, ජනාධිපති ආව தேவையில்லை. එක මනුස්සයෙක්ට බඩගින්න නිවන්න අගමැතිතුමා, මන්ත්‍රීතුමා, ජනාධිපති වෙන්න අවශ්‍යයක් නැහැ. සාමාන්‍ය කියලා බඩගිනි කෑවද බත් එකක් අරන් දෙන්න පුළුවන්. තේ එකක් බීවද මල්ලි තේ එකක් බොනවද? ඉඳා. අම්මා උයන්න බඩු මොනාර තියෙනවා? ආ රුපියල් දාක් තියෙනවා මොනාර උයලා කන්න. ආකි තින්නங்க நாங்கள் ஒரு ஆயிரம் ரூபா சாப்பிட்டியான்னு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், தேத்தண்ணி வாங்கி கொடுக்கலாம். இதுதான் மனிதன் நடைமுறை. நல்லது செஞ்சால் அந்த நல்லது எங்களை தொடர்ந்துக்கிட்டே வரும். கெட்டது செஞ்சால் கெட்டது அழிய காட்டி வரும். நான் அன்பை தான் தேடுறேன், சில பேர் வம்பை தான் தேடுறாங்க. கெட்டவனுக்கு நல்லா கொடுப்பான், சோதிப்பான், அறுத்துருவான் சங்க. நல்லவனை சோதிப்பான், அணைச்சி கிள்ளுவான். அது நான் சொல்லலை, மேலே இருக்கிறவர் சொல்லியிருக்காரு. கடவுள் கடவுள்கிட்ட கோரிக்கையாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் என் ரத்தத்தை வேர்வையாக செஞ்சு உழைக்கிறேன். கினி ஆயுத பிடிச்சி ஆட்களை கொல்றதில்லை, வெட்டுறதில்லை, குத்துறதில்லை, பழிக்கிறதில்லை, களவு வஞ்சகம் இல்லை, துரோகம் இல்லை, போதைங்க விற்கிறதில்லை, ஆள் கடத்துறதில்லை. அப்போ நான் கோயிலுக்கு போயிட்டு முட்டுக்கால் அடித்து கும்பிட்றதுக்கு அவசியமே இல்லை. கடவுள் சொல்கிறது அதுதான். நீ குத்தம் செய்யலாட்டி வெளி உலகத்துலேருந்து கும்பிட்டாலும் நான் உனக்கிட்ட தான் இருப்பேன். ஆனால் எனக்கிட்ட இருக்காரு. அந்த மாதிரி தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு சிங்களம், தமிழ், முஸ்லீம் தெரியா. எனக்கு தெரிஞ்ச ஜாதி நாலே ஜாதி. ஒன்று ஆண் ஜாதி, பெண் ஜாதி, மனித ஜாதி. நாலாவது கொஞ்சாதி. கொஞ்சாதி உள்ள அத்தனை பேரும் சந்தோஷமாக இருங்க, கையை விட்டுறாதீங்க, எடுத்த பேரையே அடிங்க. பொண்டாட்டிங்களை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு கூட்டி போங்க, ஞாயிற்றுக்கிழமை பீச்சுங்களுக்கு கூட்டி போங்க, உங்களோட ஒபிங்களை செய்யுங்க. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்னு சொல்லுவாங்க. பொண்டாட்டிக்கு நான் சொல்கிறேன், புருஷன்மார்க்க சொல்கிறது பொண்டாட்டிங்க கேட்கணும், பொண்டாட்டிங்க சொல்கிறது புருஷங்க கேட்கணும். இதுதான் வாழ்க்கை குத்து விளக்கு. அடிச்சுக்கலன்னு சண்டை பிடிக்கணும். அது இருக்கலாட்டி மனிதனுக்கு நோய் ஆயிரும், மானசிக தத்தையில் விடுவோம். ஐ சுட்டி சந்தோஷமாக வாழணும். எங்களோட மக்களுங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஏண்ட உயிரை மண்ணுக்கு அர்ப்பணிச்சு, ஏண்ட ஆவுசை எடுத்து என் ரத்தத்தின் ரத்தம், என் உடன்பிறப்பு அன்பு சகோதரர், என் மக்களுங்க எல்லாம் நல்லா இருக்கணும். ஏண்ட மூச்சு உங்களோட பேச்சு, ஏண்ட ஆட்சி உங்களோட சாட்சி, அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் அழிஞ்சாலும் என் வீடியோ பார்த்து பல பேர் கண்ணீர் விடுவாங்க. அது எனக்கு நம்பிக்கை இருக்குது. நல்ல மனிதன், அடாடா அப்படி இருந்தார் அப்பா, யாருக்கும் கரைச்சல் இல்லை.
எம்ஜிஆர்.
பெட்டா எம்ஜிஆர்னு சொன்னால் உலகமே தெரியும். புதுசாக டிக்டாக்கெல்லாம் இருக்கேன்ட லண்டனில்.